கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. தேவதாசனம் Luke 16ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். அநீதியான உலக பொருளை பற்றி நீங்கள் உண்மையாயிராவிட்டால் யார் உங்களை நம்பி உங்களிடத்தில் மெய்யான பொருளை ஒப்புவிப்பார்கள்? கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தை பார்க்கும்போது அவர் என்ன சொல்லியிருப்பார்னா, அநீதியான உலக பொருள், இந்த உலகத்தில் உள்ள எல்லாமே அநீதியானது. அதாவது பரலோக ராஜ்யத்துக்கு உத்த நீதி, பரலோக ராஜ்யம்தான் நீதி, நித்தியம் எல்லாமே ஒரு மகிமையானது. ஸோ பூமியின் காரியம் நம்மகிட்ட ஒரு கொஞ்ச காலங்கள் வாழ்ந்துட்டு போகக்கூடிய காரியங்கள் தான், எல்லாமே ஒரு டெம்பரரியான ஒரு காலம்தான். அது அநீதி, அதுல அநீதி எல்லாமே இருக்கு. பரிசுத்தமா வாழ்வங்க இருக்காங்க, நீதியா வாழ்வங்க இருக்காங்க, பாவம் எல்லாமே இருக்கு. இப்போ இந்த அநீதியான உலகத்துல உள்ள காரியத்துல உண்மையா இல்லாம இருந்தா எப்படி நித்தியமான மகிமையான காரியத்தை கர்த்தர் ஒப்புவிப்பார்னு சொல்றாரு. நம்ம அநீதியான காரணம்னா எந்த விஷயமா இருந்தாலும், நம்ம வேலை பார்க்குற காரியமா இருந்தாலும் சரி, வீட்டில் உள்ள காசு விஷயமா, எந்த விஷயத்துலையுமே உண்மையா இருக்கணும். எல்லாவற்றிலுமே உண்மையாகவும் கரெக்டா இருப்போமானால் உங்களையும் கர்த்தர் மகிமை உள்ள நீதியான பரலோக ராஜ்யத்தின் ஒரு காரியத்தை உங்களுக்கு பயன்படுத்துவார். அநேக வல்லமை பயன்படுத்துவார். இந்த வேலையில் நம்ம இதுக்கு முன்னாடி அப்படியே நம்ம வந்து உண்மை இல்லாமல் இருந்திருக்கலாம். அநீதியான இந்த உலக காரியங்கள்ல நம்ம உண்மை இல்லாம குறைபட்டு இருந்திருக்கலாம். இந்த வேலையில ஒரு விஷயம் கர்த்தர்ட்ட மன்னிப்பு கேட்போம். கண்டிப்பாக மன்னிக்கிற தேவன் மன்னித்து இனியோட எந்த காரியமா இருந்தாலும், அது சின்ன வேலையா இருந்தாலும் இல்லை குடும்ப காரியங்களா இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலுமே இந்த உலகத்துல எல்லா காரியத்தையுமே நம்ம எல்லாத்துக்கும் உண்மையா இருப்போம், நமக்கும் உண்மையா இருப்போம், கர்த்தருக்கும் உண்மையா இருப்போம். நீங்க அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக உங்களை இன்னும் அடுத்த லெவலுக்கு தேவன் பயன்படுத்த, பூமியிலும் பயன்படுத்துவார், தேவ ஊழியத்துக்கு உங்களை பயன்படுத்துவார், சாட்சியாக மாற்றுவார், அநேக ஜனங்களை உங்களுக்கு பயன்படுத்துவார். அதுக்கு அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.